சரவணன் மயிலை பற்றி எல்லா விஷயத்தையுமே வீட்டில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டில் ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்னா, பழனி நாளைக்கே கடை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் வீட்டில். அதனால கோமதி, பாண்டியன் எல்லாருமே ஏன் இப்போ திடீர்னு வந்து நாளைக்கு திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற, ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவே பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். திடீர்னு நாளைக்கு கடை திறக்க போகிறேன்னு சொல்கிறியே, ஏன்டா அப்படி சொல்கிற, காலையிலேயே நான் சொன்னேன்ல எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு அப்படின்னு கோமதி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஒருத்தர்கிட்டையும் சொல்லுவாங்க, உனக்கு தெரியுமாடா நாளைக்கு கடை திறக்க போறாராம் உன் மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. மீனாவுக்கும் ஃபோன் பண்ணிட்டு பழனி நாளைக்கே கடையை திறக்க போற விஷயத்த மீனா கிட்ட சொல்லுவாங்க. அதனால அந்த விஷயத்த செந்தில் தெரிஞ்சுக்கிட்டு செந்தில் பழனிக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்பாரு. பழனி அரை மனசா எதுவும் சொல்ல முடியாம ஆமா நாளைக்கு கடை திறக்க போறேன் அப்படிங்கிறத மட்டும் அவர் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு. பழனி ஏற்கனவே ரொம்ப அப்செட்டாக தான் இருப்பாரு. சரவணனும் மயிலும் அவங்க ரூம்குள்ள போனதும் சரவணன் மயிலுக்கிட்ட, உன் தலை மேல இன்னும் கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கு, இன்னைக்கு தப்பிச்சிட்ட, எல்லா நாளும் இப்படியே தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத, அது என்ன எனக்கு ஒன்று புரியவே மாட்டேங்குது, உன்னோட விஷயத்த வீட்டில் சொல்ல வரும்போதெல்லாம் வேற ஒரு பிரச்சனை முன்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கு, நீ எதுவும் வேண்டிக்குவியோ? இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் சொல்ல வரும்போது அரசியை பத்தின பிரச்சனை இருந்தது, அதனால என்னால சொல்ல முடியல. இப்ப நான் சொல்ல வரேன், பழனி மாமா கடையை திறக்க போற விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, தப்பிச்சிடலான்னு மட்டும் கனவுல கூட நினைக்காத, மாமாவோட கடை திறப்பு விழா முடிஞ்ச உடனே கண்டிப்பா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ராஜியும் கதிரும் அவங்க ரூம்ல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ராஜிக்கு ஏதோ கனவு வரும். ஒரு உருவம் அவங்க முன்னாடி வந்து நிற்கும். அதை பார்த்து அவங்க ராஜி ரொம்ப பயப்படுவாங்க. பயத்துல ரொம்ப கத்துவாங்க. அதனால கதிர் எழுந்து போய், ஏய் ராஜி ராஜி என்னாச்சு என்னாச்சு, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ கனவு கண்டுக்கிட்டு இருக்க, இது வீடு, நான் உன் பக்கத்துல இருக்கேன், என்னை மீறி உன்னை யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு ரொம்ப தைரியம் சொல்லி தண்ணியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. விபூதி வச்சு விடுவார் நெத்தியில. படுத்துக்கோ நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க வைப்பாரு. அப்புறமும் ராஜிக்கு திரும்பவும் அதே கனவு அதே உருவம் அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதனால பயப்படுவாங்க. நான் கீழேயே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பக்கத்துலேயே படுத்து தூங்குவாங்க. அடுத்த நாள் கடை திறப்பு விழாவுக்காக முத்துவேலும் சக்திவேலும் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஆனால் வீட்டில் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. கடை எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு வீட்டில் கேட்டதுக்கு யாருக்குமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சர்ப்ரைஸு, உங்களுக்கு சர்ப்ரைஸாக நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. காலையில் 8 மணிக்கு நீங்கள் ரெடியாகி வந்துடணும் அப்படின்னு பழனி கிட்ட சுகன்யா கிட்ட எல்லாருக்குமே சொல்லியிருப்பாங்க. பழனி அவங்களோட அக்கா வீட்டில் கோமதி வீட்டில் தான் இருப்பார். அவர் ரெடி ஆகிக்கிட்டு இருப்பார். சுகன்யா ஏற்கனவே ரெடி ஆகிட்டு குமரவேல் வீட்டுக்கு போயிருப்பாங்க. குமரவேல் வீட்டில் வடிவு, மாரி, குமரவேல் பாட்டி எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க கிளம்புறதுக்கு. செந்தில் மீனாவுக்கு பழனி மாமா இன்னைக்கு தான் கடையை திறக்கிறாருன்னு தெரியும் இல்லையா, அதனால இங்கே கோமதி வீட்டுக்கு அவங்க 2 பேருமே வருவாங்க. வந்ததும் அங்கே தான் ராஜி, கதிர் எல்லாருமே இருப்பாங்க. கோமதியும் அங்கே தான் இருப்பாங்க.
அப்பா எங்கன்னு கேட்டதுக்கு அப்பாவும் சரவணனும் கடையை திறக்கிறதுக்காக போயிருக்காங்க, கடைக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் செந்தில் என்ன கேட்பாருன்னா, ஏன் அப்பா மாமாவோட கடை திறப்பு விழாவுக்கு வரலையா, ஏன் கிளம்பி போனாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கடை எங்கே இருக்குன்னே தெரியாதுன்னு அப்போ பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால பழனி மாமாவை கூப்பிட்டு அவர் கேட்பாரு செந்தில், என்ன மாமா கடை எங்கே இருக்கு, எப்போ திறக்கிறீங்க, என்ன டயம், எதுவும் சொன்னாதானே நாங்கெல்லாம் வர முடியும், வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பழனி எனக்கு எதுவுமே தெரியாது, கடை எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்த டயத்தில் திறக்க போகிறாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, எங்கள் அண்ணனுங்களை தான் கேட்கணும், நான் எதுவுமே பண்ணலை, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லுவார். அதனால கோமதி பழனிக்கிட்ட, அது உன்னோட கடடா, நீ தானடா தெரிஞ்சு வச்சிருக்கணும், தெரியாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பழனி, நான் அந்த வீட்டில் போயிட்டு இப்போ கேட்டுட்டு வரேன், நான் இப்போ கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போவார். அங்கே எல்லாருமே கடைக்கு கிளம்புறதுக்காக ரெடியாக இருப்பாங்க. பழனி கடை எங்கே இருக்குன்னு கேட்கறதுக்காக தான் வந்திருப்பாரு. அதை கேட்கவும் செய்வார். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் சர்ப்ரைஸ், நல்ல பெரிய கடை, பெரிய இடத்துல தான் இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பழனியை கூட்டிகிட்டு எல்லாருமே காரில் கிளம்பி போயிடுவாங்க. இதை அரசி வெளியில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போய் சொல்லுவாங்க, அம்மா மாமா கிளம்பி போயிட்டாரு, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் செந்தில் என்ன சொல்வாருன்னா, மாமாவுக்கு நம்ம வர்றதுல விருப்பம் இல்லை போல இருக்க, அது அவங்க அண்ணனுங்க வச்சு கொடுக்கறதுனால எதுவும் சண்டை வந்துரும்னு நினச்சி நம்மளெல்லாம் வர வேண்டாங்கிறதுனால அப்படியே போயிட்டார் போல இருக்க, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். மீனாவும் எனக்கு முக்கியமான வேலை இருக்காத்த, நான் ஈவினிங் கண்டிப்பாக போயிட்டு மாமாவோட கடைக்கு போயிட்டு வரேன், பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. அங்கே கதிர், ராஜி, அரசி மட்டும் இருப்பாங்க. அதனால கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா நீயும் கிளம்பி போறியா, உனக்கு டிராவல்ஸில் ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா, போங்கடா எல்லாரும் போங்க, நான் மட்டும் என் தம்பியோட ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கண்டிப்பாக வர்றேன், ட்ராவல்ஸ்ல எல்லாம் ஒன்றும் முக்கியமான வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இருக்கேன், ராஜி இருக்கா, அரசி இருக்கா, எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லுவார். பழனியை காரில் கூட்டிகிட்டு போவாங்க. முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே அவங்க ஃபேமிலியோடு போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ பழனிவேல் என்ன சொல்வார்னா, அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் கண்டிப்பாக வருவாங்க, நீங்கள் எதுவும் சண்டை போடக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்டு சக்திவேல் ரொம்ப திட்டுவார். உனக்கு செய்கிறதெல்லாம் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் செஞ்சுருக்கோம்லடா, உன் மச்சான் என்ன செஞ்சாரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பழனியோட மச்சான் கடை இருக்கிற தெருவுக்குள்ள கார் நுழைஞ்சதுமே பழனி கேட்க ஆரம்பிச்சிருவாரு, என்ன இந்த தெருவுக்குள்ள நுழையிறீங்க, ஏன் இங்கே தானே மச்சான் கடை இருக்குது, இந்த தெருவுக்குள்ள ஏன் நுழையிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் கடைக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த கடையே பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்கிற அதே தெருவில் 2 கடை தள்ளி தான் இருக்கும். அதனால பழனிக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. மச்சானுக்கு போட்டியாக வச்ச மாதிரி ஆயிடும்ல, வேண்டவே வேண்டாம், ஏன் இந்த இடத்துல எனக்கு கடையை பார்த்து கொடுத்தீங்க, இது மச்சானுக்கு என்ன நினைப்பாரு, என்னை பற்றி என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுவார்.
அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டாங்க. அவங்க அம்மா கூட சொல்லுவாங்க, காந்திமதி அம்மா கூட சொல்லுவாங்க, அது எப்படிப்பா சரியாக வரும், அவருக்கு போட்டியாக வச்ச மாதிரி ஆயிடும் இல்லப்பா, அதனால தான் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னு சொன்னதும் சுகன்யா பழனியை தனியாக கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் தள்ளி போய் நின்று, நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இந்த கடையை நீங்கள் தான் எடுத்து நடத்தணும், அந்த வீட்டில் உங்களை கொஞ்சம் கூட மரியாதையாக நடத்துகிறதே இல்லை, காசை நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு உங்கள் மேலே அன்னைக்கு பழிய போட்டாங்க, இப்படி ஒரு இடத்துல எல்லாம் என்னால் இருக்க முடியாது, நீங்கள் இந்த கடையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அப்படின்னு நீங்கள் கடையை எடுத்து நடத்தலைன்னா நான் கிளம்பி போயிடுவேன், நான் உங்கள் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஏ சுகன்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே சுகன்யா கிளம்பி போயிடுவாங்க, அவங்களோட கடைக்கு போயிடுவாங்க. எல்லாருமே அங்கே இருப்பாங்க இல்லையா, அங்கே போயிடுவாங்க. பழனி திரும்ப அங்கே போனதும் முத்துவேல் கிட்ட சொல்லுவார் பழனி, இது பச்சை துரோகம், இந்த துரோகத்துக்கு நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன், இந்த கடையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். முத்துவேல் என்ன சொல்வார்னா, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா தம்பி, உன் மச்சான் மேலே நீ வச்சிருக்கிற பாசம் எனக்கு புரியுது, ஆனால் அதே பாசம் அவருக்கு உன் மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கே அவரே வந்து உன்னைய வாழ்த்துவார். ஒரே தெருவில் ரெண்டு கடை வச்சா வியாபாரம் ஓடாதுன்னெலாம் எதுவுமே கிடையாது, நீ தைரியமாக இரு, நீ கண்டிப்பாக இந்த கடையை எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால அவரால் எதுவுமே பண்ண முடியாது. பழனி ஒரு ஓரமாக நின்று அழுதுகிட்டே தான் இருப்பார். அந்த டயத்தில் அந்த வழியாக பாண்டியனும் சரவணனும் அங்கே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட கடைக்கு கொஞ்சம் தள்ளி தான் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போவே பார்ப்பாங்க, என்ன ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னடா சரவணா ரொம்ப கூட்டமாக இருக்குது அந்த இடத்துல அப்படின்னு கேட்பாரு சரவணன் கிட்ட. சரவணன் என்னன்னு தெரியலையேப்பா, ஆமாம் ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவங்க அப்பா என்ன சொல்வாருன்னா, அந்த இடத்த விலைக்கு விற்கிறதாவில் ஏதோ போர்டு போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்த டயத்தில் இன்னொரு ஆள் பாண்டியன்கிட்டையும் சரவணன் கிட்டையும் பக்கத்தில் வந்து, இங்கே பெரிய மளிகை கடையாக ஒன்று திறக்கிறாங்க, உங்கள் கடையை விட பெருசாக ஒரு மளிகை கடை திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ சரவணன் பாண்டியன் கிட்ட, அது எந்த கிறுக்கன் இங்கே வந்து கடையை திறக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்நேரம் பழனியை காட்டுவாங்க. பழனி ரொம்பவே கஷ்டப்பட்டு அவரால் ஒரு கண்ணில் அப்படியே தண்ணி வரும், ரொம்ப சைலண்ட்டாக அப்படியே ஓரமாக நின்றுக்கிட்டு இருப்பார். அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.